Lipapaa! இந்த உலகில் மனிதர்களின் நண்பன் என்று அழைக்கப்படுவை நாய்கள் என்றே கூறலாம் அல்லவா? அதேபோல் தற்போதைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு சிறந்த செல்ல பிராணியாகவும் நாய்கள் இருந்து வருகின்றன. நாய்கள் நமக்கு பல வகைகளில் உதவுகின்றனவாம். நம் வீடுகளை காவல் காப்பதற்கு மட்டுமின்றி தற்போது மனிதனுக்கு சிறந்த நண்பனாகவும் இருந்து வருகின்றது. இப்படிப்பட்ட நாய்கள் பற்றி நீங்கள் அறிந்திராத சில சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் பார்க்கலாம். நாய்கள் முதன் முதலில் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக வரலாற்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றனவாம். பொதுவாக நாய்கள் நரிகளினத்தை சேர்ந்தவையாம். நாய்களுக்கு ஐந்து அறிவு என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்படி இருந்தும் அவற்றின் ஞாபக திறனானது இருநூற்றி ஐம்பது வார்த்தைகளை கூட ஞாபகம் வைத்துக் கொண்டு அதனை புரிந்து கொண்டும் அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளும் அளவிற்கு திறன் பெற்றதாம். பொதுவாக மனிதர்களுக்கு தனிமை என்பது நிறைய வேதனையை தரும் அல்லவா? அதுபோலவே நாய்களும் தனிமையில் இருந்தால் கவலைக்கு உள்ளாகுமாம். இதன் காரணமாகவே நாய்கள் மனிதர்கள் இல்லை என்றால் அதனால் தனிமையில் வாழ்வது மிகவும் கடினமாம். நாய்களுக்கு மனிதனைப் போல் மிகவும் அன்பு காட்டும் திறன் உண்டு. நாய்களுக்கு ஒரு முறை உணவு போட்டாலும் தனது வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் திறனை பெற்றிருக்குமாம். நாய்கள் சில நேரம் புற்களை சாப்பிடுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? இவ்வாறு நாய்கள் புற்களை சாப்பிட காரணம் தங்களின் உடல்நிலையை தன்னே அறிந்து கொண்டு செரிமான மண்டலத்தில் பாதிப்பு இருப்பதை கண்டிருந்து அதற்கு மருந்தாக புற்களை சாப்பிடுமாம். பொதுவாக நாய்களுக்கு எந்த ஒரு மருந்தும் தேவைப்படுவதில்லை. தன்னை தானே சரி செய்து கொள்ளும் திறன் கொண்டிருக்குமாம். இயல்பாக நாய்களுக்கு நன்கு கேட்கும் திறன், நுகரும் திறனையும் பெற்றவை. இதன் காரணமாக நாய்களுக்கு பூமியில் ஏற்படும் இயற்கை சீற்றத்தையும் கூட எளிதாக கண்டறிய முடியுமாம். அதேபோல் கேன்சர் உள்ளவர்களை கண்டறியும் திறனும் பெற்றிருக்குமாம். இதன் நுகரும் திறன் மனிதனை விட பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை அதிகமாம். மனிதர்களுக்கு எப்படி கைரேகை என்பது ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையாக உள்ளதோ அதுபோலவே நாய்களின் மூக்கில் காணப்படும் ரேகைகளும் ஒவ்வொரு நாய்களுக்கும் மாறுபடுமாம். பூனைகள் பாலூட்டி இனத்தை சேர்ந்த அனைத்துண்ணி விலங்கு ஆகும். பூனைகள் மனிதர்களால் வீடுகளில் செல்ல பிராணியாக வளர்க்கப்படுகின்றன.
பூனைகள் பத்தாயிரம் ஆண்டுகளாகவே மனிதனால் பழக்கப்படுவதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூனைகளில் நூற்றி நாற்பதற்கும் அதிகமான வகைகள் இருக்கின்றனவாம். அவற்றில் காட்டில் வாழ்பவை எனவும் வீட்டில் செல்ல பிராணியாக வளர்ப்பவை என இரு வேறு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளனவாம். பூனைகள் பொதுவாக இரண்டு புள்ளி ஐந்து கிலோ முதல் ஏழு கிலோகிராம் எடை கொண்டவையாக இருக்கின்றன. மேலும் பூனையின் சராசரி ஆயுட்காலம் ஏழு முதல் பதினைந்து ஆண்டுகளாம். பூனைகள் வருடத்திற்கு நான்கு முதல் எட்டு குட்டிகளை பெற்றெடுக்குமாம். சிங்கம், புலி, சிறுத்தை ஆகிய மிருகங்கள் அனைத்தும் பூனை இனத்தை சார்ந்தவையாம். பொதுவாக பூனைகள் பன்னெண்டிலிருந்து பதினாறு மணி நேரம் உறங்குமாம். பூனைகள் இயல்பாக நன்கு வேட்டையாடும் தன்மை கொண்டவை. மேலும் சிறந்த பார்வை திறனையும் நுட்பமான கேட்கும் திறனையும் கொண்டுள்ளனவாம். இவை எலிகள் போன்ற சிறிய வகை உயிரினங்களை வேட்டையாடுவதில் கைதேர்ந்தவையாம். மேலும் எலிகள் வீட்டில் பெருகாமல் பார்த்து கொள்ளுமாம். பூனைகள் எவ்வளவு உயரத்திலிருந்து குதித்தாலும் அதற்கு பாதிப்படையாத வண்ணம் அதன் உடலமைப்பை கொண்டதாம். பூனைகள் அதிகம் விளையாடும் திறன் பெற்றவை. மேலும் மனிதர்களிடம் நன்கு பழகக்கூடியவை. பூனைகள் தம்மை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுமாம். அத்துடன் பூனைகள் தங்களுடைய எச்சங்களை மண்ணில் புதைத்து வைத்து விடுமாம். மேலும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாம். பூனைகள் விவசாயிகளின் நண்பனாகவும் உள்ளனவாம். வயல்களை அழிக்கும் எலிகளை அவை வேட்டையாடி உணவு தானியங்களை பாதுகாக்கின்றதாம். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நமது செல்ல பிராணியான பூனைகளை பாதுகாப்பது நமது கடமைதானே. குதிரைகள் கிமு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விலங்காம். குதிரைகள் மனிதர்களுக்கு சவாரி செய்யவும் பொருட்களை சுமந்து செல்லவும் உதவுகிறது. அரசர்கள் காலத்தில் குதிரைப்படை என்று தனி பிரிவு இருந்தது. அந்த அளவிற்கு குதிரைகள் மனித வாழ்வில் முக்கிய பங்காக இருந்தனவாம். குதிரைகளின் ஆயுட்காலம் பொதுவாக இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆண்டுகளாம். அதேபோல் குதிரைகள் மணிக்கு எழுபத்தி ஒன்று கிலோமீட்டர் வேகம் வரை ஓடும் திறன் கொண்டதாம். குதிரைகள் பெரும்பாலும் நின்று கொண்டுதான் தூங்குமாம். நள்ளிரவில் மட்டும் படுத்து உறங்குமாம். மேலும் இளம் குதிரைகள் பெரும்பாலும் மூன்று மணி நேரம் வரை நின்று கொண்டு தூங்குமாம். குதிரையின் குட்டிகள் பிறந்த உடனே எழுந்து ஓடும் அளவிற்கு சக்தியை கொண்டுள்ளனவாம். குதிரைகள் தாவர உணவுகளையே அதிகம் விரும்பி உண்ணுமாம். மேலும் ஆப்பிள், பீன்ஸ், பட்டாணி போன்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளையும் விரும்பி உண்ணுமாம். அதற்கு ஏற்றாற்போல் அவற்றின் பற்களின் வரிசை அமைப்பு இருக்குமாம். ஆண் குதிரைகளுக்கு நாற்பது பற்களும் பெண் குதிரைகளுக்கு முப்பத்தி ஆறு பற்களும் இருக்குமாம்.
குதிரைகளின் வயதை அதனுடைய பற்களை கொண்டு கணக்கிட முடியுமாம். குதிரைகள் கூட்டமாக வாழும் முறையை கொண்டுள்ளது. காடுகளில் உள்ள குதிரைகள் கூட்டமாக சுற்றித் திரிவதை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். அதேபோல் தனியாக இருக்கும் குதிரைகள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறதாம். குதிரைகள் மோனோக்யுலார் பார்வையை கொண்டுள்ளது. இதன் மூலம் அவை ஆபத்தை விரைவாக உணர்ந்து தப்புகின்றனவாம். குதிரைகள் தொலை தூரத்தில் உள்ள பொருட்களை எளிதாக கண்டறியுமாம். அதே நேரம் ஒரு மீட்டருக்கு குறைவான தூரத்தில் உள்ள பொருட்களை அடையாளம் காண்பது மிகவும் சிரமமாக இருக்குமாம். குதிரைகள் இந்தியாவில் பெருமளவு பயன்பாட்டில் இல்லை என்றாலும் அமெரிக்கா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளில் இன்னும் அதிக அளவு பயன்பாட்டில் உள்ளதாம். முயல்கள் என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அவற்றின் நீண்ட காதுகள் மற்றும் பஞ்சு போன்ற உடல், அழகிய கண்கள் இவை அனைத்தும் நம் இதயத்தை திருடும் அல்லவா? அப்படிப்பட்ட முயல்களை பற்றி நாம் சில முக்கிய விஷயங்களை பார்க்கலாம். முயல்கள் பாலூட்டி இனத்தை சேர்ந்தவை. உலகம் முழுவதும் முன்னூறுக்கும் மேற்பட்ட முயல் இனங்கள் உள்ளனவாம். அவை குழுக்களாக வாழும் தன்மை கொண்டது. முயல்கள் சிறந்த செல்ல பிராணியாகவும் வளர்க்கப்படுகிறதாம். ஒரு காட்டு முயலின் சராசரி வாழ்நாள் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை இருக்குமாம். அதுவே செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய முயல்கள் சரியாக பராமரிக்கப்பட்டால் பன்னெண்டு ஆண்டுகள் வரை வாழுமாம். காடுகளில் வாழும் முயல்கள் வலைகளை, அதாவது மண்ணில் குழி பறித்து வாழுமாம். அவ்வாறு தோண்டும் வலைகளானது பல நுழைவாயில்களுடன் சிக்கலான அமைப்பை உருவாக்குகின்றனவாம். முயல்களின் பற்கள் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்குமாம். அதனாலேயே உணவை சரியாக சாப்பிடுவதற்கு மற்றும் பற்களை ஒழுங்காக வைத்திருக்க அவைகள் அடிக்கடி மென்று சாப்பிட்டு கொண்டே இருக்குமாம். அவை பெரும்பாலும் தாவரங்கள், கேரட்டுகள், பழங்கள் மற்றும் சிறு தானியங்களையும் சாப்பிடுமாம். முயல்கள் மிகவும் வேகமாக ஓடும் உயிரினமாம். அவை மணிக்கு இருபத்தி ஐந்து மைல் வேகத்தில் ஓடுமாம். மேலும் நீரிலும் நன்கு நீந்தும் திறனும் அவற்றிற்கு உண்டாம். பொதுவாக முயல்கள் மிகவும் உணர்திறன் அதிகம் வைத்தவையாம். அதன் மூலம் தொலைவில் இருக்கும் ஆபத்தை கூட உணர்ந்து கொள்ளுமாம். அதேபோல் அவற்றுக்கு பார்வை திறனும் அதிகமாம். மேலும் அவற்றால் முன்னூற்றி அறுபது டிகிரியில் கூட பார்க்க முடியுமாம். முயல்கள் அச்சுறுத்தப்படும் போது அல்லது பயப்படும் போது ஓடுவதற்கு முன்பு முதலில் அவை இருக்கும் இடத்தில் அப்படியே உறைந்து நின்று விடுமாம். அப்படி நிற்கும் போது அவற்றை சுற்றி நடக்கும் நிலைமையை சுதாரித்து சிறந்த நடவடிக்கையை எடுப்பதற்கு கூடுதல் நேரம் அவற்றுக்கு கிடைக்குமாம்.
முயல்களை பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால், அவற்றின் முன்பாதத்தில் நான்கு விரல்களும் பின்பாதத்தில் ஐந்து விரல்களும் உள்ளனவாம். அவற்றின் மூலம் விரைவாக சுற்றி வரும்போது சமநிலையை பராமரிக்க உதவுகின்றதாம். ஒட்டகம் என்ற பெயர் அரபு மொழியில் அழகு என்று பொருள்படுமாம். ஒட்டகங்கள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டவை. அவை பாலைவனங்கள் மற்றும் வறண்ட நிலப்பரப்புகளில் வாழ்கின்றன. ஒட்டகங்கள் சராசரியாக நாற்பது முதல் ஐம்பது வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியது. ஒட்டகங்கள் பாலைவன கப்பல் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவை சுலபமாகவும் அதிக சுமைகளுடன் மணல் பரப்பில் நடந்து செல்லுமாம். ஒட்டகங்களின் முதுகில் ஒன்று அல்லது இரண்டு திமில்கள் இருக்குமாம். அதில் அதிகமான கொழுப்பை சேமித்து வைத்திருக்குமாம். நீர் அல்லது உணவு கிடைக்காத சந்தர்ப்பங்களில் திமிலிலிருந்து ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொண்டு நீண்ட நாட்கள் உயிர் வாழ்கின்றன. ஒட்டகங்களின் நீண்ட கால்கள் அதன் உடலை சூடான நிலத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள உதவுகின்றனவாம். அவற்றின் பாதங்கள் அகலமாக இருப்பதால் அவை மணலில் புதைவதை தடுக்கின்றதாம். ஒட்டகங்களின் தடிமனான தோல் வெப்பம் மற்றும் குளிரில் இருந்து அவைகளை பாதுகாக்கின்றன. ஒட்டகங்கள் தண்ணீர் அருந்தாமல் பத்து நாட்கள் வரை உயிர் வாழுமாம். ஒட்டகங்கள் சில நிமிடங்களிலேயே இருநூறு லிட்டர் தண்ணீர் வரை குடிக்குமாம். பாலைவனங்களில் ஏற்படும் மணல் புயல்களை சமாளிக்க ஒட்டகங்கள் சிறப்பு உடலமைப்பை கொண்டுள்ளன. என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.